மதுரையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மதுரை பெரியார் பேருந்து நிலையம் இன்று முதல் மூடப்பட்டு பதினெட்டு மாதங்களில் புதிய பேருந்து நிலையமாக நானூறுக்கும் அதிகமான பேருந்துகள் நிற்கும் வண்ணம் சீரமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மதுரை நவநீத கிருஷ்ணன். நவநீத கிருஷ்ணன், சொல்லுங்க, பேருந்து நிலையம் சீரமைப்பு நடவடிக்கை குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹேமா. தூங்கா நகரான மையப்பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பெரியார் பேருந்து நிலையமானது, அதாவது சென்ட்ரல் பேருந்து நிலையமாக இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மாநகராட்சி அந்தஸ்து பெற்ற மதுரை மாநகராட்சியானது இந்த பேருந்து நிலையத்திற்கு பெரியார் பேருந்து நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சுமார் நானூற்றி நாற்பத்தி ஆறு கடைகள் இந்த பகுதியில் இருக்கின்றன. பெருகி வரும் மக்கள் தொகையின் காரணமாகவும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே தமிழக அரசின் திட்டத்தின் கீழ் இங்கு விரிவாக்கம் செய்யப்படுவதை ஒட்டி ஏற்கனவே இந்த பகுதியில் இருந்த, அதாவது திருவள்ளுவர் பேருந்து நிலையம், பழங்காநத்தம் பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம் ஆகியவை அனைத்துமே ஒருங்கிணைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே மாட்டுத்தாவணிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதுரை மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பெரியார் பேருந்து நிலையமானது இன்று முதல் மூடப்பட்டு நாளை காலை புதிய பேருந்து நிலையத்திற்கான, அதாவது இடிக்கு இந்த பகுதி முழுவதும் இடிக்கப்பட்டு சுமார் நூற்றி அறுபது கோடி மதிப்பிலான இரண்டடுக்கு பேருந்து நிலையமாக நானூறுக்கும் அதிகமான பேருந்துகள் இங்கே நிற்கும் வண்ணம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாளை இங்கே நடைபெறவிருக்கிறது. ஹேமா.
நவநீத கிருஷ்ணன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. சீரமைப்பு பணிகளுக்காக மதுரையில் இருக்கக்கூடிய பெரியார் பேருந்து நிலையம் இன்று முதல் மூடப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன் வழங்க பார்த்தோம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.